வேல் வேல் என இந்து சமயத்தை கிண்டல் செய்த ஏரா எஃப்எம்ஐ சேர்ந்த 3 அறிவிப்பாளர்கள் பணியிடை நீக்கம். வேல் வேல் என்று முழக்கமிட்டு இந்துக்கள் சமய நெறியுடன் கொண்டாடும் தைப்பூச திருவிழாவை கிண்டல் செய்து வீடியோ வெளியிட்ட ஏரா எஃப்எம்ஐ சேர்ந்த 3 அறிவிப்பாளர்கள் பணியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக ஆஸ்ட்ரோ ஆடியோ தெரிவித்துள்ளது. தங்களின் அறிவிப்பாளர்கள் தவறுகள் இழைத்தார்கள் என்றும் அவர்கள் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டு காணொலி ஒன்றை வெளியிட்டதாகவும் ஏரா வானொலி நிர்வாகம் கூறியது. ஒலிபரப்புத் துறையில் முன்னணி நிறுவனமாக இருக்கும் ஆஸ்ட்ரோ ரேடியோ இந்த சம்பவத்தை கடுமையாக கருதுவதாகவும் அடுத்த அறிவிப்பு வரும் வரை சம்பந்தப்பட்ட மூவரும் பணி இடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக ஆஸ்ட்ரோ ஆடியோ குறிப்பிட்டது. இதற்கு முன்னதாக திக பகி எரா நிகழ்ச்சியில் 3 அறிவிப்பாளர்கள் காவடி ஆட்டத்தையும் வேல்வேல் என்ற முழக்கங்களை எழுப்பியும் தைப்பூசத்தை கிண்டல் கேலி செய்தனர். இவர்களின் கிண்டல் சம்பவம் சமூக ஊடகங்களில் வைரலாகி பெரும் பரபரப்புக்கு உள்ளானதைத் தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பில் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் MCMC விசாரணை மேற்கொள்ளும் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்தார். வேல்வேல் என்று சொல்லி கூச்சலிட்டு இந்து சமயத்தை கிண்டல் செய்த 3 அறிவிப்பாளர்கள் எதிராக நாடு முழுவதும் கண்டன குரல்கள் எழுந்துள்ளன. பத்துமலை திருத்தலத்திற்கு நேரடியாக சென்று நிர்வாகத்திடம் சம்பந்தப்பட்ட மூவரும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.